V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சிறப்பு கட்டுரை படிக்கிறேன், கேட்பீராக. சொல்லப்போனால் ஏன், எதற்காக சொல்லுங்கள் தன்கர்ஜி. எழுதியவர் எம். பாண்டியராஜன். மாநிலங்களவையின் மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாள் கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்துகிறார். அவையின் அலுவல் ஆலோசனை குழு கூட்டங்களில் கலந்து கொள்ளுகிறார். மாலை 4, 4:30 மணி வரையிலும் வழக்கமான வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் கழித்து 23ஆம் தேதி புதன்கிழமை ஒரு நாள் பயணமாக ராஜஸ்தான் செல்லப்போகிறார் என மாலை 5:53க்கு செய்தி தொடர்புத்துறையின் அறிவிப்பு கூட வெளியாகிறது. நீதிபதிகள் சேகர் யாதவ், யஷ்வந்த் வர்மா ஆகியோருக்கு எதிரான பதவி நீக்க தீர்மானத்தின் மீது மாநிலங்களவையில் தானும் பேசப்போவதாக மாலை 4 மணி வாக்கில் எதிர்க்கட்சி எம்பி ஒருவரிடம் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அடுத்த 5 மணி நேரத்தில் உடல் நலம் கருதியும் மருத்துவ ஆலோசனை படியும் உடனடியாக பதவியிலிருந்து விலகுவதாக குடியரசுத் தலைவர் முர்முவுக்கு எழுதிய கடிதத்தில் அறிவிக்கிறார் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர். நாட்டின் இரண்டாவது குடிமகன் என்ற தகுதி நிலையில் உள்ள ஒரு பதவியிலிருந்து திடீரென ஒருவர் விலகுவதற்கு போயும் போயும் உடல் நல பிரச்சனைதானா காரணமாக இருக்க முடியும்? செய்தி வெளியான அந்த நொடியில் தொடங்கிய ஊடகங்களும் சந்தேகங்களுக்கும் இன்னமும் யாருக்கும் விடை தெரியவில்லை. கடந்த மார்ச் மாதத்தில் இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்தான். நைனிதாலில் ஜூன் 25ஆம் தேதி பேசிக்கொண்டிருந்த போதே மயக்கமுற்றார். ஆனால் அவருடைய செயல்பாடுகளில் எங்கேயும் எதுவும் எந்தவித உடல்நலக் குறைவுக்கான அறிகுறிகள் தென்பட்டதில்லை என்கிறார்கள். திடீரென அவர் பதவி விலகிய நாளில் கூட வழக்கமான உற்சாகத்துடன் தான் மாநிலங்களவையை நடத்தியுள்ளார். சார்ந்த அனைத்து கூட்டங்களிலும் பங்கு கொண்டிருக்கிறார். என்ற போதிலும் அன்றைய தினம் அலுவலகத்தில் இருந்து குடியரசு துணை தலைவராக புறப்பட்டு சென்றவர் மீண்டும் மறுநாள் அலுவலகத்துக்கே திரும்பி வர முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது. தன்னுடைய தனிப்பட்ட ஆவணங்களை ஏனும் எடுத்து சென்றிருப்பாரா என தெரியவில்லை. குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடவோ அல்லது தேர்தலில் வென்று குடியரசுத் தலைவராக பதவி ஏற்பதற்காகவோ தான் இதுவரையிலும் குடியரசு துணை தலைவர்கள் பதவி விலகியிருக்கின்றனர். உடல் நலம் கருதி மட்டுமல்ல, வேறு எதற்காகவும் யாரும் பதவி விலகியதில்லை. கூட்டத்தொடரின் முதல் நாளில், அதாவது அவருடைய கடைசி வேலை நாளில் எதிர்க்கட்சிகள் அளித்த உயர் நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா பதவி நீக்க தீர்மானத்தை மக்களவையில் அனுமதித்த அதே நாளில் மாநிலங்களவையிலும் அனுமதித்தார். அட்மிட்டட் அல்லது சப்மிட்டட் என்றும் விவாதம். இவ்வாறு அனுமதித்ததன் பேரில் பாஜக மேலிடம் கொண்ட அதிருப்தி காரணமாகத்தான் தன்கர் விலக நேரிட்டதாக செய்திகள் வெளியாகின்றன. தவிர நீதிபதி யஷ்வந்த் வர்மா தீர்மானத்துடன் வெறுப்பு பேச்சுக்காக நீதிபதி சேகர் யாதவுக்கு எதிரான தீர்மானத்தையும் தாமாகவே அனுமதித்ததன் காரணமாக வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டுள்ளார் என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இதில் ஏதோ வழக்கத்துக்கு மாறாக இருப்பதாக கூறப்பட்டாலும் கூட பதவியிலிருந்தே ராஜினாமா செய்யக்கூடிய ஒன்றாக இருக்க முடியுமா? இருக்கலாம் என்கிறது காங்கிரஸ். அல்லாமல் முதல் நாள் அவையில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான பாதுகாப்பு குறைபாடுகள், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமரசம் பேசி முடித்ததாக அடிக்கடி கூறி வருவது பற்றியெல்லாம் நீண்ட நேரம் உரையாற்ற முன்னெப்போதுமில்லாத வகையில் எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேயை அனுமதித்தார். முடிவில் இவ்விஷயத்தில் முழுமையான விவாதத்தை நிச்சயம் அனுமதிப்பதாகவும் உறுதியளித்தார் தன்கர். திங்கட்கிழமை பகல் 12:30 மணிக்கு சிறிது நேரமே நடந்த அலுவல் ஆலோசனை குழு கூட்டத்தில் பங்கேற்ற பாரதிய ஜனதா தலைவர் JP நட்டாவும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவும் தொடர்ந்து மாலை 4:30 மணிக்கு நடந்த கூட்டத்தை புறக்கணித்துவிட்டனர். இதனால் பெரிதும் கோபமுற்றதாக கூறப்படும் தன்கர் கூட்டத்தை மறுநாள் பகல் 1 மணிக்கு ஒத்திவைத்திருக்கிறார். ஆக அதுவரையிலும் கூட ராஜினாமா பற்றி அவர் கூடிடக்கூட இல்லை. அவர் ராஜினாமா செய்யப்போகிறார் என்பதற்கான எந்தவித அறிகுறிகளும் திங்கட்கிழமை தெரியவில்லை என்றுதான் எம்பிக்கள் பலரும் தெரிவிக்கின்றனர். நட்டாவும் ரிஜிஜுவும் மாலை கூட்டத்துக்கு வராத அளவுக்கு பகல் 1 மணியிலிருந்து 4:30 மணிக்குள் ஏதோ நடந்திருக்க வேண்டும். தன்கர் விலகலுக்கு ஏதோ வலுவான காரணம் இருக்கிறது என்கிறார் காங்கிரஸ் பொதுச் செயலர் ஜெயராம் ரமேஷ். ஆனால் சேச்சே, நாங்கள் கூட்டத்துக்கு வரவில்லை என்று ஏற்கனவே அவரிடம் சொல்லிவிட்டோம் என்று நட்டாவும் ரிஜிஜுவும் மறுத்திருக்கின்றனர். சந்திப்பு பற்றி முன்னதாக உறுதி செய்து கொள்ளாமல் எவ்வித தகவலும் தெரிவிக்காமலும் தான் திங்கட்கிழமை இரவு 9 மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு அவரை சந்திக்க சென்றிருக்கிறார் ஜெகதீப் தன்கர். அவசர அவசரமாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த சந்திப்பில் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அளித்த ஜெகதீப் தன்கர் இரவு 9:25 மணிக்கு எக்ஸ் தளத்தில் தகவலை பகிர்கிறார். என்ன கொடுமை என்றால், ஊடகங்களில்தான் ராஜினாமா செய்தி பரபரப்பானதே தவிர ஆளும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் மட்டுமின்றி அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட ஏனோ பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. குடியரசு துணை தலைவர் பதவி உள்பட பல்வேறு நிலைகளில் இந்த நாட்டுக்கு பயனாற்றும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார் ஜெகதீப் தன்கர். உடல் நலத்துடன் இருக்க வாழ்த்துகிறேன். அவ்வளவுதான் பிரதமர் நரேந்திர மோடியின் ரியாக்ஷன். அதுவும் எக்ஸ் தள பக்கத்தில். குடியரசு துணை தலைவராக எவ்வளவு சிறப்பாக தன்கர் பணியாற்றியிருக்கிறார் என்பதாக கூட ஒரு வரி சுட்டிக்காட்டவில்லை. இத்தனைக்கும் தன்கரை வேட்பாளராக அறிவித்த போது கிசான் புத்ரு, விவசாயி மகன் என அறிமுகப்படுத்தியவர்தான் மோடி. ஐயோ பாவம், இவ்வளவு நல்லவருக்கு இப்படி நேர்ந்துவிட்டதே என்று யாரேனும் துயருற்றுவார்களா என்றால் வாய்ப்பில்லை என்றுதான் கூறுகிறார்கள். ஜெகதீப் தன்கர் ராஜஸ்தானை சேர்ந்த வழக்கறிஞர், உச்ச நீதிமன்றத்திலும் பணியாற்றியவர். அதனால்தானோ என்னவோ நீதித்துறையை பற்றி மிக அதிகமாகவே, அதுவும் ஒரு குடியரசு துணைத் தலைவராக இருந்து கொண்டு விமர்சித்தார். சர்ச்சைக்குரிய வகையிலும் அதிரடியாகவும் கருத்துக்களை தெரிவித்து வந்தார். அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் மதச்சார்பற்ற சோஷலிச ஆகிய சொற்கள் சேர்க்கப்பட்டது பற்றி கேள்வி எழுப்பி அதிரடித்தவர் ஜெகதீப் தன்கர். நீதித்துறை தொடர்பாக நேரடியாக பல விஷயங்களில் கண்டனங்களை செய்தார். அரசியல் சட்டத்தின் 142வது பிரிவை உச்ச நீதிமன்றம் பயன்படுத்துவதென்பது ஜனநாயக சக்திகளின் மீதான அணுகுண்டு தாக்குதல் என்றது உள்பட இந்த பிரிவின் கீழ்தான் தமிழ்நாடு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மாநில சட்டப்பேரவை நிறைவேற்றி அனுப்பிய 10 சட்ட முன்வரைவுகளுக்கும் உச்ச நீதிமன்றமே ஒப்புதல் வழங்கி சட்டமாக்கியது. நீதிபதிகள் விஷயத்திலும் கடுமையான கருத்துக்களை முன்வைத்தார். வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் எறிந்த உயர் நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா விஷயத்தில் காவல்துறை முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டியதுதானே? எதற்காக நீதிபதிகளை இவ்வாறு விசாரணைக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர்களாக காப்பாற்ற வேண்டும் என்றெல்லாம் குரல் எழுப்பினார். எப்போது என்ன பேசுவாரோ என்று அச்சமுறும் அளவுக்கு பேசினார். குடியரசு துணை தலைவராக பதவியேற்ற பின் இவர் பேசிய சர்ச்சைக்குரிய பேச்சுகளை பட்டியலிட்டு கொண்டே செல்லலாம். உயரிய இடத்தில் இருந்து கொண்டு எல்லாவற்றை பற்றியும் கருத்து சொன்னார். இவையெல்லாம் தன் கருத்துடைய தனிப்பட்ட கருத்தா அல்லது ஆளும் அரசின் கருத்தா என்று வியக்கும் அளவுக்கு ஏற்கனவே இருந்த குடியரசு துணைத் தலைவர்கள் எப்படி செயல்பட்டார்கள் என்றெல்லாம் நினைத்திருப்பாரா என தெரியவில்லை. ஆனால் அரசும் ஆளும் கட்சி தலைவர்களும் ஜெகதீப் தன்கருடைய அதிரடியான பேச்சுகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக ரசித்து கொண்டிருந்ததாகத்தான் தோன்றுகிறது. ஆனால் நீதித்துறை பற்றி பேசுவதெல்லாம் புதிதல்ல. சட்டத்துறை அமைச்சராக கிரண் ரிஜிஜு இருந்தபோது நீதிமன்ற அதிகாரங்கள் பற்றி எவ்வளவோ மோசமாக விமர்சனம் செய்திருக்கிறார். இப்போதும் சில பாரதிய ஜனதா தலைவர்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ராஜினாமாவுக்கு இதுவே காரணமாக இருக்க முடியுமா? அப்படியே இருந்தாலும் இவ்வளவு காலம் கழிந்த பிறகா ஜெகதீப் தன்கர் மாநிலங்களவை தலைவர் மட்டுமல்ல, குடியரசு துணை தலைவரும் கூட. எனவே இரு தரப்பினருக்கும் இணக்கமானவராக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவையில் பெரும்பாலும் ஆளும் கட்சிக்கு ஆதரவானவராகவே, சில நேரங்களில் ஆளும் கட்சிக்காரரை போன்றே கூட நடந்து கொண்டார் என்பார்கள். ஆளும் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என எப்போதும் எதிர்கட்சியினர் இவரை குற்றஞ்சாட்டி வந்திருக்கின்றனர். அநேகமாக மாநிலங்களவை தலைவர் ஒருவருக்கு எதிராக எதிர்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது இதுவரை எதிர்த்து மட்டும்தான். மேற்கு வங்க ஆளுநராக இருந்தபோது கூட முதல்வர் மமதா பானர்ஜிக்கும் இவருக்கும் ஏழாம் பொருத்தம்தான். குடியரசு துணைத் தலைவர், மாநிலங்களவை தலைவர் பதவியேற்ற பிறகு நாலே நாலு முறைதான் வெளிநாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறார் ஜெகதீப் தன்கர். இவற்றிலும் இரண்டு குட்டி நாடுகள், கம்போடியா, கத்தார். ஒன்றிரண்டு நாள்கள்தான் பிரிட்டன். பிறகு அதிபர் இப்ராஹிம் ரைசியின் மறைவுக்காக ஈரானுக்கு. அமெரிக்காவின் துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இந்தியா வந்தபோது நாட்டின் குடியரசு துணைத் தலைவரை சந்திக்கவே இல்லை என்பன போன்ற சில கசப்புகளும் இப்போது நினைவு கூறப்படுகின்றன. எது எப்படி இருந்தாலும் நாட்டின் மிக உயரிய பதவிகளில் ஒன்றில் இருந்த ஒருவர் திடீரென பதவி விலகியிருக்கிறார். அண்மை காலத்தில் மட்டுமல்ல, எப்போதுமே இந்த லெவலில் இப்படி யாரும் வெளியேறியதில்லை. 2018 டிசம்பரில் ரிசர்வ் வங்கி ஆளுநராக இருந்த உர்ஜித் பட்டேல் தம் பதவிக்காலம் முடியும் முன்பே ராஜினாமா செய்தார். 2020இல் தலைமை தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்கக்கூடிய நிலையில் தேர்தல் ஆணையராக இருந்த அசோக் லாவாசா திடீரென பதவி விலகினார். தொடர்ந்து இதேபோல 2024 மார்ச்சில் தேர்தல் ஆணையர் அருண் கோயலும் மறுநாள் காஷ்மீர் செல்ல திட்டமிருந்த நிலையில் திடீரென ராஜினாமா செய்தார். கடைசி வரையிலும் இவர்களுடைய ராஜினாமாவுக்கான காரணங்கள் தெரியாமலேயே போய்விட்டன. மிக உயர் பதவிகள் என்றாலும் உள்ளபடியே இவர்கள் அனைவரும் அரசு அலுவலர்கள் தான், மக்கள் பிரதிநிதிகள் அல்ல. எப்போது வேண்டுமானாலும் பதவியை விட்டு இவர்கள் வெளியேறலாம், யாரும் கேட்க போவதில்லை. ஆனால் இப்போதைய இந்த திடீர் ராஜினாமா காட்சியோ அடுத்த லெவலுக்கு சென்றிருக்கிறது. திடீரென பேப்பர் போட்டுவிட்டு புறப்பட்டு செல்ல தன்கர் ஒன்றும் ஏதோ ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருக்கவில்லை. மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் இரண்டாவது உயர் பதவிக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலங்களவை எம்பிக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் அவருக்கு மட்டுமல்ல, அவரை தேர்தலில் நிறுத்தி வெற்றி பெற செய்தவர்களுக்கும் சேர்த்தே இருக்கிறது. அக்கௌண்டபிலிட்டி, பொறுப்பு. எதிர்வரும் காலத்தில் குடியரசு தலைவராகவும் வாய்ப்புள்ள ஒருவர் இவ்வாறு சட்டென விலகி வெளியேறுவது வரலாற்றில் இதுவே முதல் முறை. 2022 ஆகஸ்ட் 11இல் பதவியேற்ற தன்கரின் பதவிக்காலம் முடிய முழுதாக இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கின்றன. சிகிச்சைக்கு பிறகு அவர் நன்றாகத்தான் செயல்பட்டு கொண்டிருந்திருக்கிறார். நாட்டின் சாதாரண மக்களுக்கு கூட தோன்றுகிறது, நிச்சயம் இந்த ராஜினாமாவுக்கு உடல்நல குறைவு மட்டுமே காரணமாக இருக்க முடியாது என்று. ராஜினாமா செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டதால் தான் அவர் விலகியதாக தகவல்கள் பரவுகின்றன. பதவி விலகல் பற்றி அதிகாரப்பூர்வமாக எந்த விளக்கமும் வெளியிடப்படவில்லை. நிச்சயம் இந்த வெளியேற்றம் அன்செரிமோனியல் தான், மதிப்புக்கு குறைவான வகையிலானதுதான் என்பதில் ஜெகதீப் தன்கருக்கே கூட மாற்று கருத்திருக்க முடியாது என்றுதான் மக்களுக்கு தோன்றுகிறது. இறுக்கமான இந்த நிலையில் எத்தகைய சூழலில் தன்கரின் இந்த பதவி விலகல் நேரிட்டது என்பதை மத்திய அரசு விளக்க முன்வரலாம். முறையான விளக்கத்தை வெளியிடுவதே நல்ல முன்னுதாரணமாக இருக்கும் என்பதுடன் நாடு முழுவதுமாக பரவி கிடக்கும் தேவையற்ற ஊகங்களையும் முடிவுக்கு கொண்டு வரும். எத்தகைய நெருக்குதல்களுக்கு மத்தியில் யார் யாருடைய நெருக்குதல்களுக்கு இடையே உயர் நிலையிலுள்ள இவர்கள் எல்லாரும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்? இந்த கேள்வியும் ஐயமும் நாட்டின் அதி உயர் பதவியான குடியரசுத் தலைவர் பொறுப்புக்கும் கூட பொருந்தக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். தன்கருடைய பதவி விலகலுக்கு அவரை இந்த பதவிக்கு கொண்டு வந்தவர்களே காரணமாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் நிறைய கதைகள் பரவிக்கொண்டிருக்கின்றன. நாட்டின் இரண்டாவது பெரிய பதவி பொறுப்பு, இதற்கான ஒரு மதிப்பு மரியாதை இருக்கிறது. பலினப்பட்டுவிடக் கூடாதுதானே? நிச்சயம் உண்மையான காரணம் ஜெகதீப் தன்கருக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும். தன்கரே முன்வந்து பதவி விலகலுக்கான உண்மையான காரணத்தை விளக்கமளித்துவிட்டால் கடைசி வரையிலும் பொதுவெளியில் யாருக்கும் எதுவும் தெரியாமலேயே புதைந்து போய்விடக்கூடும். 20-25 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியாகக்கூடிய ஜெகதீப் தன்கரின் நாள் குறிப்பு பக்கங்களிலிருந்து ஒருவேளை வெளியிடப்படலாம். அதனால் அப்போது ஒரு பயனும் விளையப் போவதில்லை. இவ்வாறெல்லாம் நேர்வது நிச்சயம் நல்லதும் அல்ல, நல்லதுக்கும் அல்ல நாட்டிற்கு. எனவே நீங்களாவது முன்வந்து மக்களிடம் வெளிப்படையாக சொல்லுங்கள் தன்கர்ஜி. Summary on the sudden resignation of Vice President Jagdeep Dhankhar and the puzzles that remain. Thank you for your listening. நான் இப்போது படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு முக்கிய ரிப்போர்ட் ஆகும். இதை எம். பாண்டியராஜன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். உங்களுக்கு இந்த ரிப்போர்ட் எப்படிப்பட்டது தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது ஆம்பூரை சேர்ந்த V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி.
Thank you for your listening. If you like this video, please subscribe. Thank you.